Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு எங்களோட அம்மா வந்துட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க, 58வது பர்த்டே. ஸோ மறக்காமல் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு பர்த்டேக்கு விஷ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறாக்கள் விஷ் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்துட்டு பீச்சுக்கு வந்திருக்கிறோம். கேக் கட் பண்ணி எல்லாம் செய்ய போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். மறக்காமல் வெயிட் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஏதாவது
எங்களோட மாமியோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண களுவாஞ்சிக்குடி பீச்சுக்கு நாங்கள் நிற்கிறோம். ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு பிடிக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களோட அன்பான கொமெண்ட்ஸை இந்த வீடியோவில் சொல்லிட்டு போங்க.
சரி சரி, நீங்கள் வெட்டுங்க.
Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்கம்மா. Happy birthday. எப்படிம்மா?
ஆ கொடுங்க கொடுங்க, இது வீடியோ தானே, கொடுங்க. ஆ ஆ சரி.
பாடுங்க, பாடுங்கம்மா. அப்படியே மாமா. Happy birthday.
நீ அங்க வாரு.
தீதுங்க அம்மா, தீதுங்க. ஹாப்பி பர்த்டே அம்மா சொல்லுங்க, தீதுங்க.
அம்மா வாய்க்கில் விடுமா, வாய்க்கில் விடு. ஆ ஆ
ஆச்சா.
ஆ பண்ணுங்க. பாத்தியா? குட் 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 சொல்லுங்க. குட். அடுத்த
நீ வெட்டு வெட்டு.
தம்பி
நீ பிடிக்க பிடிக்காம இல்லைண்டா.
அங்க வர மாமா வர.
ஆ சரி சரி.
ஆ தட்டுங்கம்மா, கேக்கு தட்டுங்க. கீழே ஆடி.
சரி.
Happy birthday to you. Oh you. பாடுங்க பாடுங்கம்மா. ஹாப்பி பர்த்டே அம்மா.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
இப்படி கையை
ஹாப்பி பர்த்டே அம்மா. அப்படிமா ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
அந்த அங்கால போட்டோ தனிச்சிட்ட கையா.
தம்பி பாடுறா, பாடுமா,
கொடுக்குற மாதிரி நல்லா.
பாடுங்க பாடுங்க.
அம்மா அம்மா சத்தமா படிங்க.
படிங்க.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
இது அவன் மைக்கிட்ட வைங்க.
தம்பிக்கிட்ட கொடுங்க.
கிட்ட பிடிக்கியா?
தம்பிக்கிட்ட வச்சுக்கோ.
தம்பியா? தம்பி வச்சு பாட்டு படி.
பாட்டு படிமா.
கவி
பாத்தியா?
பாட்டு படிங்க.
எப்படி தம்பி இதை சொல்லுங்க, மாமா பாட்டு படிக்க.
கவி
வைங்க வைங்க வைங்க. ஹாப்பி பர்த்டே அம்மா. Happy birthday. Happy birthday அம்மா. ஹாப்பி பர்த்டே பாடுங்க அம்மா. Happy birthday.
நீங்க சாப்பிடுங்க.
சரி.
நீங்க எப்படி தெரியாமா? வாங்க ரெண்டு
ரெண்டு பேரும் போய் தீர்த்துங்களா?
வீடியோ இல்லை, நீங்க சாப்பிடுங்க. ஓகே தான், சாப்பிடுங்க. வீடியோ தானே, சாப்பிடுங்க.
பாருங்க
தம்பி ஆ சரி.
பல்ல காட்டி சிரியே. என்ன சாப்பிடுறது?
கேக்கு.
ஓகே ஓகே, ஆமா.
வீடியோ. ஹாப்பி பர்த்டே படிமா. ஹாப்பி பர்த்டே அம்மா.
அம்மா.
ஹாப்பி பர்த்டே பாடுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே அம்மா.
நாங்க ஓட போறோம். சரி சரி, வாங்க வாங்க, ஓடியா மா போல் இங்க வாங்க. டேரன் வா செல்லம். ஏ ஏ டேரன் டேரன்
ஆக்மான். ஆக்மான்.
நீங்க யாரு செல்லம்? மாமாட செல்லமா நீங்க? நாங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக வந்துட்டு என்ன குல்ஃபி குடிச்சு கொண்டிருக்கிறோம்.
குல்ஃபி.
உங்களுக்கும் வேணுமா? காத்து கூட தானே பீச்சில் வந்து காத்து கூட இருந்தோடைய ஃப்ரெண்ட்ஸ் ஓவரா கொஞ்சம் வந்து என்ன சொல்றேன், கரை.
மில்ட் ஆகுது.
இப்போ நான் சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இருக்கிற இடம் வந்துட்டு ஓந்தாச்சிமடை பீச் தான். இங்கே வந்துட்டு நிறைய சனங்கள் வந்துட்டு வந்திருந்த பார்க்கக்கூடிய இருக்கும். ஈவினிங் டைமில் வந்துட்டு ஒரு பொழுதுபோக்குக்காக அவங்க பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு விளையாடினதும், அது மட்டும் இல்லாமல் அந்த பர்த்டே செலிப்ரேஷன் நாங்கள் போன அன்றைக்கு மட்டுமே நிறைய பர்த்டே செலிப்ரேஷன் வந்துருந்துச்சு. ஸோ வந்து வடிவாக அவங்களோட ஃபேமிலியோட என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், Onthachchimada பீச்சில் வந்துட்டு முன்னாடி இந்த கட்டு கட்டிருக்கு பாருங்கள். இந்த கட்டு வந்துட்டு இப்போ புதுசாக கட்டுப்படுது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ரிலாக்ஸ் பண்ணி இருந்துட்டு போகிறதுக்கான கட்டுகள், கேக் வச்சு கட் பண்ணுற அப்படியெல்லாம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்குறது நம்ம Onthachchimada பீச்சில் உண்டு என்ட்ரன்ஸ் தான் பார்த்து கொண்டிருக்கும். அங்கே வந்துட்டு குப்பை தொட்டியெல்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட சூழலை பாதுகாக்காமல் குப்பையை கண்ட கண்டமாக வீசிட்டு போகிறோம். ஸோ அதை செய்யாமல் உரிய இடத்துல குப்பையை போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். மட்டும் இல்லாமல் நிறைய தோணி வந்துட்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கும். நீங்கள் காலையில் ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிக்கிறதையும் வந்துட்டு அழகாக பார்த்துட்டு போகக்கூடியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். ஸோ மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் ஏதாவது
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு Bye bye.
Ranu. Bye bye.